Welcome back my channel. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, டுடே ஸ்பெஷல் pasiparuppu fry தாங்க பார்க்க போகிறோம். pasiparuppu fryக்கு என்னென்ன வேணுங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மெயினாக ஒரு கப் அளவு pasiparuppu எடுத்துக்க, நீங்கள் எந்த கப்லனாலும் நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். இது வந்து பத்து ரூபா பாக்கெட்டில் நம்ம வந்து கடையில் வாங்கி காசை வேஸ்ட்டு பண்ணுறதை விட வீட்டிலே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவு pasiparuppu இதே போல் தண்ணி மூணு நாள் தண்ணி விட்டு நல்லா அலசிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாலு தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இது வந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அந்த தண்ணியை விட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம வந்து ஊற விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆச்சுங்க. நல்லாவே ஊறி வந்துடுச்சு. ஒரு பருப்பு எடுத்து நீங்கள் ஒரு pasiparuppu எடுத்து மெதுவாக நீங்கள் வந்து லைட்டாக கையை வச்சு பிச்சு பார்த்தாலே அதுவே நல்லா பிஞ்சு வந்துடுச்சுன்னு நல்லா ஊறிடுச்சுன்னு அர்த்தம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக நமக்கு நல்லா ஊறி வந்திருக்குதுன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இப்போ இந்த pasiparuppuல இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. வடித்து எடுத்து இதை ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த பேப்பர்லேயோ இல்லைனா துணியிலையோ வச்சு கொஞ்சம் இல்லைனா வெயிலில் வச்சுனாலும் நீங்கள் நல்லா காய வச்சு எடுக்கலாம். இதே போல் நல்லா வந்து பரப்பி விட்டுக்கோங்க. பரப்பி விட்டு ஒரு நல்ல வெயிலனா ஒரு மணி நேரம் நீங்கள் வச்சு எடுத்துட்டிங்கனாலே நமக்கு வந்து pasiparuppu fryக்கு pasiparuppu ready ஆகிடுச்சின்னு அர்த்தம். இப்போ நான் வந்து வீட்டுக்குள்ளே தாங்க லைட்டாக வெயிலில் காய வச்சு எடுக்கிறேன். இது ஒரு ரெண்டு மணி நேரம் காய லைட்டாக காஞ்சாலே போதும். ஏன்னா நமக்கு அதை ப பருப்பு பிடிக்கும்போது கையில் வந்து ஒட்டக்கூடாதுங்க, அப்படி உதிரி உதிரியாக விழணும். எதுக்கு நம்ம கழுகி நம்ம ஊற வச்சு இப்படி பொரிக்கணும்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஊறிடுச்சுன்னா அதுக்கு உள்ளே எண்ணெல்லாம் போய் நல்லா பொரிஞ்சு நல்லா மொறு மொறுன்னு நமக்கு வந்து கடையில் கிடைக்கிறது போலேயே கிடைக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரிப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் சட்டியில் ஆயில் விட்டு அதுக்குள்ளே இந்த அரிப்பை வச்சு அதுக்கு மேலே நம்ம வந்து pasiparuppai வச்சாலே நமக்கு ஈஸியாக பொரிஞ்சு வந்துடுங்க. அதுக்கு இதே போல் அரிப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சு எண்ணெய் நல்லா நமக்கு சூடாகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக அந்த pasiparuppai வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெடி பண்ணி எடுங்க. இப்போ நமக்கு இந்த பருப்பு எப்படி நல்லா பொரிஞ்சிருக்குன்னு அர்த்தம் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம போடும்போது சலசலசலன்னு நல்லா சலசலப்பாக இருக்கும். அதாவது போக போக சலசலப்பாக அடங்கிறது. எப்போ வந்து சலசலப்பு தன்மை குறையுதோ அந்த டைமில் நம்ம வந்து பொரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ நம்ம எடுத்து மாற்றிக்கலாம். pasiparuppu எல்லாமே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதில் லைட்டாக ஆயில் இருக்கும். அதனால் ஏன்னா இது ரொம்ப பெரிய பொருளாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக ஆயில் வந்து போயிடும். இது பார்த்திங்கன்னா பொடிசு பொடிசாக இருக்கிறதுனால நம்ம வந்து லைட்டாக ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு இப்படி ஒத்தி எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து சாப்பிடும்போது அந்த ஆயில் தன்மை இல்லாதது போல் இருக்குங்க. இப்போ பார்த்திங்களா நமக்கு வந்து எவ்வளோ அழகாக நல்லா கண்ணு கண்ணாக இருக்கிறது போல் இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஆயில் வந்து ஜாஸ்தி இதில் இல்லவே இல்லை. இதே போல் லைட்டாக நீங்கள் வந்து தொடச்சி எடுத்துக்கிட்டாலே போதும். தேவையான மசாலா பொருட்கள் நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. அதே போல் சாட் மசாலா வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் இன்னும் ஜாஸ்தி வேணும்னா அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த சாட் மசாலாவிலே வந்து லைட்டாக புளிப்பு சுவை எல்லாமே இதில் இருக்கிறதுனால நமக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு பத்து ரூபா பாக்கெட் கடையில் வாங்கி கொடுக்குறத விட இதே போல் நம்ம வீட்டில் ரெடி பண்ணோன்னா நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்பவும் ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். பாசிப்பருப்பு ஏற்கனவே ரொம்பவே சத்துள்ளதுங்க. இதே போல் நம்மளே வீட்டில் செய்து கொடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா காரம், உப்பு, எரிப்பு எல்லாமே புளிப்பு எல்லாம் இருக்கிறதுனால செமையாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.